Hello மக்களே, யாருக்கெல்லாம் சிக்கன் சாப்பிட பிடிக்கும்? சிக்கனில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு செம்ம டேஸ்ட்டான சிக்கன் ஃப்ரை செஞ்சிடலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்து நான் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மசாலா எல்லாமே வந்து இறங்கி அந்த சிக்கன் நல்லா ஜூஸியாக வந்து இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து போன்லெஸ் சிக்கன். போன் இருக்க சிக்கன் இதுக்கு வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நான்வெஜ் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை வேறு எதுக்குமே வந்து யூஸ் பண்ண மாட்டோம். டீப் ஃப்ரை பண்ண எண்ணெயை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து யூஸ் பண்ணிவிடுங்க. ஏதாவது தாளிக்கிறதுக்கெல்லாம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க திரும்ப. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்மளுடைய சிக்கன் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் மசாலாஸ் வந்து ஆட் பண்ணி இன்னுமே டேஸ்டி ஆக்க போகிறோம். பாருங்கள், கலர் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணல, தனி மிளகாய் தூள் மட்டும்தான். எண்ணெயுமே கொஞ்சம் கம்மியாக தான் இது வந்து குடிக்கும். ஸோ தாராளமாக இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வாணலில் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். பத்து பல் பூண்டை இப்போ நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பூண்டே சாப்பிட மாட்றாங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அவங்களுக்கு வந்து எந்த ரெசிபியில் வந்து சேர்த்து கொடுக்குறீங்களோ அவங்க வந்து சாப்பிட்டுடுவாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்து காரம் போட்டிருக்கிறதுனால இதில் ரொம்ப கம்மியான அளவு சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்க போகிறோம். முந்திரி பருப்பு அங்கங்கே கடிப்படுறப்ப ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த மசாலாவுக்கு தேவையான காரம் மட்டும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் காரம் சேர்த்துருக்கிறதுனால இதில் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கலருமே இன்னும் கொஞ்சம் பார்க்க ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த மிளகாய் தூளில் இருக்க பச்சை வாசனை கண்டிப்பாக வந்து போகணும். கடைசியாக ரெண்டு ஸ்பூன் புளிக்காத தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டான புளிப்பில் இருந்தால் போதும், ஜாஸ்தியாக புளிப்பில் இருக்க தயிர் வந்து சேர்க்க தேவையில்ல. தயிரை சேர்த்துட்டு அந்த உப்பு காரத்து கூட ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக அளவு எடுக்கிறப்ப தயிரோட அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
இப்போ நம்மளுடைய சிக்கனை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு தடவை வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதே வந்து தெரியல, எல்லாமே அந்த சிக்கன் வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். சிக்கன் மெஜஸ்டிக்கை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்க்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.